ரொம்ப நாள் கழித்து ஒரு பழைய டவுன் பஸ்ஸில் முதுகுளத்தூரில் இருந்து சாயல்குடி போக போகிறோம். இந்த பஸ்ஸு தான் ரொம்ப நாள் கழித்து போக போகிறோம். உள்ள பஸ்ஸு எப்படி இருக்குது, டிக்கெட் என்ன ஏது அப்படின்ற எல்லாத்தையும் உள்ளே போய் பார்க்கலாம். ஆதி காலத்து பஸ்ஸு மாதிரி இருக்குது. வேறு ஏதாவது பஸ் இருக்குமான்னு பார்த்தேன், இந்த பஸ்ஸு தான் ஒரே பஸ்ஸு போல். பழைய பஸ்ஸு. மேற்கூரெல்லாம் எப்படி இருக்கு பாரு, மேற்கூரெல்லாம் எப்படி இருக்கு பாரு.
ஒட்ட வச்சு ஓட்டுறதான் கிராம பக்கம்
ஒட்டை வச்சு ஓட்டுற பஸ் மாதிரி தான் இருக்குது கிராமங்களால. ஏன்னா அங்கே புது பஸ்லாம் விட்ருக்காங்க, ஆனால் இங்கே ஏன் இந்த பஸ்ஸை மட்டும் விட்ருக்காங்கன்னு தெரியல. லக்கேஜ் வைக்கிறதுக்கு அங்கே ஒரு இடம் இருக்குல்ல. ஆமாம், லக்கேஜ் வைக்கிறதுக்குன்னு ஒரு இடம் வச்சுருக்காங்க. அப்புறம் அங்கே
அது முன்னாடி கிராமங்கள
பார்க்கலாம் எப்படி போகுதுன்னு. கொஞ்சம் விவசாய பகுதிகள் இருக்கிறதுனால லக்கேஜ் வைக்கிறதுக்கு அங்கே ஒரு இடம் வச்சுருக்காங்க. அந்த அந்த ஹிந்திக்காரர் வந்து இதை வச்சுருக்காரு பாருங்க, பஞ்சு மிட்டாய், பஞ்சு மிட்டாய் வச்சுருக்காரா, அது வந்து லக்கேஜ் வைக்கிற இடம்.
பஞ்சு மிட்டாய்.
பஸ் வந்து பழைய காலத்து பஸ்ஸுங்க. பார்ப்போம் எப்படி போகுது, என்ன ஸ்பீடுன்னு. இவர் ஏறிட்டாருங்க, அப்படியே வண்டியை மூவ் பண்ணுவாங்க, அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதான்.
ஒரு மனுஷன் ஆபத்துல வந்து அந்த கேட்போம் என்ன ஏதுன்னு கேட்காம ஓடி வந்துட்டு.
கேளு, ஸ்கேனர் மட்டும் கேளு அவர்கிட்ட. உனக்கு இருக்கு காசு இல்லாம நீ பஸ்ல வர்ற?
இல்ல இல்ல கேளு கேளு.
எது நீ பாரு, உனக்கு நீ தனி டிக்கெட்டு, இது ரெண்டு தனி டிக்கெட்.
ஆமா, நாங்க தான் எடுத்துக்கிறோம், நீ எடுத்துக்க.
இது சிட்டி கிடையாது, சிட்டி கிடையாது, இது காடை காமிக்காத, அடி வாங்காத. சென்னையில வைக்கலாம், இது கிராமத்துல அது இருக்கா கேளு அவர்கிட்ட.
சம்பளம் தரமா இருக்குது.
நீ அடி வாங்குற, நான் இறக்கி விட்டேன் அவனை, நான் பாக்கணும் அவனை இறக்கி விட்டேன். எங்க வந்து காடு? இப்ப தெரியுதா கையில காசு எதுக்கு வச்சிருக்கணும்ட்டு? யாரு? 57 ரூபா டிக்கெட்டு. மாட்டு வண்டியில வர மாதிரி தான் இருக்கு. கட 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 கட.
இப்ப எல்லாம்
அதான் ரோட்டை ஒட்டி வந்துட்டாங்க. சரி, நல்லா நான்வெஜ் சாப்பிட்டு உட்காரணும். சரி, ஜீரணம் ஆயிரும், ரொம்ப அறிஞ்சிரும்.
டவுன் பஸ்லாம் போனோம்.
நல்லா இருக்கு போறதுக்கு, உடம்பே ஆடுது. எது
வாட்ச் போகுது.
குறுக்கு வலிக்கு
ஹெட்ஃபோனு எல்லாமே அங்கே தான் கிடக்கு.
வாட்ச் யாருக்கு வாங்கிட்டு போற?
ஆ வாங்கி வாங்கி அந்த ஊருக்கு வாங்கணும் போகணுமே.
வாட்ச் யாருக்கு வாங்கிட்டு போற? ஆடாமரு, ஆடாமரு,
எங்கிட்ட
ஆடாமருல.
அதுதான் அங்கே நல்லா பண்ணேன். அப்பதான் தூக்கி தூக்கி போடுவேன். அப்புறம் தான் முன்னாடி உட்காந்துட்டேன்.
எதுக்குல ஆடுறா? ஆடாம இல்ல.
எங்கிட்ட ஆட்டமா இருக்குது. அப்புறம் அடி போடணும்.
ஒவ்வொரு ஊரா சின்ன எல்லா இந்த லைன்ல இருக்கிற எல்லா ஊர்கள்லையும் வண்டி நிப்பாட்டி எடுத்துட்டு போவாங்க. ஒரு சில ஊர்களில் வந்து பஸ்ஸு ஊருக்குள்ள போகும். மெயின் ரோட்ல இருந்து ஊருக்குள்ள போகும். நல்லா இருக்கும். ரொம்ப வறட்சியான ஊர் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இந்த பரமக்குடி டு சாயல்குடி ரொம்ப வறட்சியான ஊர். தண்ணிக்கு பஞ்சம், எக்கச்சக்க பிரச்சனைகள் இருக்கு. இருந்தாலும் இந்த பகுதிகளில் பயணம் பண்ணும்போது எப்போதுமே புதுசாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும் எங்களுக்கு. எங்கள் ஊராச்சுல்ல. கட்சிக்காரங்க போகிறாங்கன்னா எத்தனை கார் வரும்? எல்லாம் இனோவா, ஹோண்டா சிட்டி எல்லாம். மாப்பிள்ள நீ 5 நிமிஷம் ஆடாம இருந்தீங்கன்னா உனக்கு 500 ரூபா ப்ரைஸ்.
5 நிமிஷம் ஆடும்.
5 நிமிஷம் இரு இரு, காம்படிஷன் ஸ்டார்டட். 5 நிமிஷம் ஆனால் தான் 500 ரூபா ப்ரைஸ். ஏன் ஆடுவே? உடம்பு
செத்துறாதடா, 500 ரூபாய்க்கு ஆசைப்பட்டு.
இல்லை, ஏன் குதிக்காம இரு, ஆடாம இருக்கணும்னா ஆடாம இல்ல, தொப்ப ஆடுதே.
ரொம்ப ஆட மாட்டான், ரொம்ப கம்மி.
ஊருக்குள்ள போகுது. ஆப்பனூரா? எந்த ஊருக்குள்ள போகுது? ஆப்பனூருக்குள்ள போகுதா? வந்து ஆப்பனூர் ஊருக்குள்ள வந்திருக்கோம். டவுன் பஸ்ல போறது சூப்பரா இருக்கும். நம்ம வந்து தொழில் இல்லை, அது இல்லை, விவசாயம் இல்லைன்ட்டு நம்ம வந்து சிட்டியை நோக்கி படையெடுத்து ஓடுறோம். ஒரு வட மாநிலத்தவர் இங்கே வந்து வியாபாரம் பண்றாரு பாருங்க. ஊர் பேரெல்லாம் கரெக்டாக சொல்றாரு அவர். எந்த ஊர் என்ன ஏதுன்னு பஸ்லேயே ஆரம்பிச்சார் வியாபாரத்தை. கிராமங்களுக்குள்ள பஸ்ஸு வருது அப்படின்னா ஹாரன் அடிச்சுட்டே இருப்பாங்க. ஊரோட எல்லையிலேருந்து பஸ்ஸு போய் திரும்புகிற வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட இடங்கள்ல ஹாரன் அடிப்பாங்க. ஸோ அதில் வந்து மக்கள் வந்து உஷாராயிட்டு வந்து பஸ்ஸில் ஏறி பயணம் பண்ணுவாங்க. அதனால தான் டிரைவர் வந்து ஹாரன் அடிச்சுட்டே போய்கிட்டு இருக்காரு. ஆப்பனூர் ஸ்கூல் சமுதாய கூடமா? முத்துராமலிங்க தேவர் சிலை வந்து சமுதாய கூடத்தில் பிரதானமாக வச்சுருக்காங்க. பெரிய லெவலில் நல்ல பெரிய ஊராக இருக்குங்க.
இதுதான் கூட்டம் ஏக சார் பஸ்ஸுக்கு.
நல்ல பெரிய ஊர்ரா. எதிர்பார்த்து எவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்க. Bus full.
எனது ஆறாம் நம்பர் வேண்டாம்.
Muthukulathur Sayalkudi. ஆ
தூத்துக்குடி ராம்நாடு AVS.
ஆ ஆ. உத்தரகேசமங்க வழியா போகிறதா? உத்தரகேசமங்க வழியாக போகிறதா? எங்க பரமக்குடி வழியா? ஆ ஆ.
பாலாஜி
முதுகுளத்தூர் தான். கடலாடி ஊருக்குள்ளே போகுதா? அப்பா, ஸ்டாண்ட் அப்படியே இருக்கே, மாற்றமே இல்லாம. சாயல்குடிக்கு இன்னொரு கூட்டம் ஏறுது, இன்னொரு குரூப் ஏறுது சாயல்குடிக்கு. மலட்டாறு முக்கு ரோடு. லெஃப்டில் போனால் ராம்நாடா? லெஃப்டில் போனால் ராம்நாடு, ரைட்டில் போனால் சாயல்குடி. அப்பா, கண்டுக்காத கண்டுக்காத விட்டுரு.
பேசாம அதில் படுத்து தூங்கினா கூட அதுலயே வந்துருக்கலாம்.
ஆமா, இப்போ ஏசிலாம் எப்படி தூங்குவதில்ல, ஒன்றும் தூங்க முடியாது. எங்களை முதுகுளத்தூர்ல பரிதவிக்க விட்ட வெற்றி டிராவல்ஸ் பின்னாடியே வந்துகிட்டு இருக்கு. இந்த மலட்டார் முக்கு ரோட்ல ஒரு கூழ் கடை இருக்கும், நல்லா இருக்கும். ஏய் இருக்குடா சேகர, இந்தா இந்த கூழ் கடை தான், அந்த இருக்கு.
என்னது பார்த்துட்டால விடு.
அந்த மலட்டார், இந்த மலட்டாரை வச்சுதான் அதுக்கு முன்னாடி ஷாப்புக்கு வந்து மலட்டார் முக்கு ரோடுன்னு பேர். ஒரு 2 நிமிஷம் கூட உடம்பு ஆடாமல் நிற்க மாட்டேங்குது, இந்த அளவுக்கு வண்டி ஆடுது. பாண்டிபுரம். டேய் இங்கேயும் திருவிழா போலடா.
ஆமா, இந்த இடத்துக்கு தான் பூப்பாண்டி இடத்துல தான் நம்ம.
வெற்றி டிராவல்ஸ் அந்த போது பாருங்க, பஞ்சாயத்தான வண்டி.
ஹலோ, இருக்கா? கம்பெனி இருக்கா? ரவுடியா வந்துடா.
ஆ
நம்ம எப்பதான் வந்தியா?
வீட்டுக்கு வெளியே வர சொல்லு, வீட்டுக்கு வெளியே வர சொல்லு.
வீட்டுக்கு வெளியில ஒரு கவர் போட்டு
வெற்றி டிராவல்ஸ் போதா பாரு.
வெட்டி வெட்டி மாதிரி வச்ச. ஆமா ஆமா சார், நீ தான் வான்னு ஒரு வாரத்தில் கூப்பிட மாட்டா. சரி, நானாவது மாப்பிள்ளை ஊருக்கு வந்து மாப்பிள்ளை கேட்பேன்ல.
இங்க இந்த பகுதியில் எல்லா ஊர்லேயும் திருவிழா தான்.
சரி வாடான்னு கூப்பிட்டா உங்களுக்கு போவோம்.
கோயில் திருவிழாவா? பரவாயில்லையே.
ஆ சரி சரி, அங்கதான் இருக்கியாக்கா?
சாயல்குடி போலீஸ் ஸ்டேஷனா?
அவ்வளோதான், சாயல்குடி வந்தாச்சு, இறங்கிக்க வேண்டியதான். அடுத்த vlog சந்திக்கலாம்.